இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த பிரிகேடியர் தர அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைது சம்பவம் தொடர்பாக விரிவாக இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குற்ற புலனாய்வு பிரிவால் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சாவச்சேரி பிரதேச சபை மற்றும் சாவச்சேரி நகர சபை ஆகிய இரண்டு சபைகளுக்கும் சைக்கிள் கட்சி சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்ற இரண்டு உறுப்பினர்களுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களை பதவியேற்க விடாமல் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கினுடைய விவரங்கள் குறித்தும் இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். சாவகச்சேரி நகர சபை மற்றும் சாவச்சேரி பிரதேச சபை ஆகிய இரண்டு பிரதேச சபைகளிலும் சைக்கிள் கட்சி சார்பாக போட்டி போட்டு வெற்றி பெற்ற இரண்டு உறுப்பினர்களுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு இன்று 12ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. எதற்காக இவர்களுக்கு எதிராக இந்த வழக்கு போடப்பட்டிருக்குன்னு சொன்னா, குறிப்பிட்ட அந்த இரண்டு உறுப்பினர்களும் வந்து அந்த பிரதேச எல்லைக்குள்ள வசிக்கல என்று சொல்லி, அதாவது அவர்களுடைய வதிவிட முகவரி வந்து அந்த பகுதிக்குள்ள இல்லை, அவர்கள் வெளியிடத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வந்து போன மாசம் 6ஆம் தேதி நடந்தது, மே மாசம் 6ஆம் தேதி நடந்தது. அப்ப உடனே வழக்கு போடாமல் ஏன் இன்றைக்கு வழக்கு போடப்பட்டிருக்குன்னு சொன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி சாவச்சேரி நகர சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். நாளை 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னா, யாழ் மாவட்டத்தில் மொத்தம் 3 சபைகளுக்குரிய தவிசாளர்கள், உப தவிசாளர்கள், மேயர், பிரதி மேயர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா, யாழ் மாநகர சபைக்குரிய மேயர் மற்றும் பிரதி மேயரை தெரிவு செய்வதற்கான சந்திப்பு கூட்டம் வந்து நாளை காலை 8:30 மணிக்கு நடக்க இருக்கிறது. அதே போல நல்லூர் பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் வந்து பிற்பகல் 12 மணி 30 நிமிடம் அளவில் நடைபெற இருக்கின்றது. அதே போல சாவச்சேரி நகர சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் ஆகியோரை தெரிவு செய்வதற்கான சந்திப்பு வந்து பிற்பகல் 3 மணி அளவில் நடைபெற இருக்கின்றது. எனவே நாளைக்கு வந்து தவிசாளரும் உப தவிசாளரும் தெரிவு செய்யப்பட இருக்கிற சந்தர்ப்பம் பார்த்து இன்றைக்கு இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அப்ப ஏன் இந்த வழக்கு இவ்வளவு காலமும் போடலன்னு சொன்னா, அந்த தருணம் பார்த்து அடிக்கணும் என்று சொல்லி வழக்கு போட்ட தரப்பினர் வந்து காத்திருந்ததாக செய்திகள் வந்திருக்குது. எனவே இன்று நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போட்டவர்கள் சார்பாக கலந்து கொள்கின்ற சட்டத்தரணி வந்து இவர்கள் அந்த குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள் அல்லர், இவர்கள் வந்து வெளிப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதற்கான சகல ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து இதை நிரூபிப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இன்றைக்கு நீதிமன்றம், இன்று மாலை நீதிமன்றம் அதற்கான உத்தரவை பிறப்பிக்கும். அதாவது வந்து இந்த இரண்டு உறுப்பினர்களும் பதவி ஏற்கலாமா இல்லையா, என்ன ஏது என்பது சம்பந்தமாக நீதிமன்றம் உரிய முடிவு எடுக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, இந்த வழக்கு வந்து யாரால போடப்பட்டிருக்கும் அல்லது யாருடைய தூண்டுதலின் பேரில் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கும் என்பதை உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதுங்கள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜேர்மனிக்கு தன்னுடைய உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்கின்றார். நேற்று 11ஆம் திகதி அவருக்கு அமோகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜேர்மன் நாட்டு ஜனாதிபதி அவர்களால் பேர்லின் நகரில் வைத்து அவருக்கான உத்தியோகபூர்வமான மரியாதையும் வரவேற்பும் இடம்பெற்றது. ஜேர்மன் நாட்டினுடைய ஜனாதிபதி அவரை வரவேற்று உபசரித்திருக்கின்றார். இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு விதமான ஒப்பந்தங்களை செய்வதற்கும் உறவுகளை கட்டியெழுப்புவதற்குமாக இந்த சந்திப்பு இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்றது. எனவே நேற்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஜெர்மனியில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய நேற்று 11ஆம் திகதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டவர். நேற்றும் அவருக்கு பிணை கிடைக்கல. இதுக்கு முதல் 10ஆம் தேதி முற்படுத்தப்பட்ட போது அவரை பிணையில் எடுக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் நீதிபதி வந்து அவருக்கு பிணை கொடுக்கல. நேற்றும் வந்து பிணை கொடுக்கல. இந்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரம் சிறைச்சாலையில இருந்து திலகரத்தின என்று சொல்லி ஒரு ஆளை தானே ரகசியமா விடுவிச்சவே, ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பை வந்து தவறாக பயன்படுத்தி விடுவிச்சவே. இப்ப தகவல் வந்திருக்கு என்னன்னு சொன்னா அவர் மட்டும் இல்லையாம், அவரோட சேர்த்து இன்னும் 2 பேர், மொத்தமா 3 பேரை விடுவிச்சிருக்கிற மண்டைக்கு. கடந்த முறை வந்து வெசாக் தினத்தை முன்னிட்டு 388 கைதிகளுக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து பொது மன்னிப்பு வழங்கியிருந்தவர். ஆனா அந்த 388ஓட இன்னும் ஒரு 3 கூட்டி அந்த 3 பேரையும் ரகசியமா பிடிச்சி வெளியில விட்டுருக்கணும். அந்த 3 மட்டும்தானா அல்ல இன்னும் இருக்கான்றது போ போ தெரிய வரும். ஏன்னு சொன்னா நாங்கள் ஏற்கனவே காணொலிகளை சொல்லிக்கிறோம். இது வந்து கிண்ட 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 தகவல் வந்தோண்டே இருக்குது. இன்னும் எத்தனை பேரை விட்டுச்சினமோ இன்னும் தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்க்கணும். அதே நேரம் இந்த சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் வந்து அவர் தானே சிறை கைதிகளுக்கு பொறுப்பு, சிறைச்சாலைகளுக்கு பொறுப்பு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கே பிணை கிடைக்காமல் இந்த மாசம் 25ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கார். எனவே இப்ப அவர் மனசுக்கு நினைப்பார், எத்தனையோ பேர் வந்து சிறைச்சாலையிலிருந்து தப்பி ஓடுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், காசை வாங்கி கொண்டு உங்களை விட்டனான் தானே, ஆனா என்ன வந்து வெளியில விடுறதுக்கு யாருமே இல்லை என்று சொல்லி அவர் நினைப்பார் என்று நினைக்கிறேன். இராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்த பிரிகேடியர் தர அதிகாரி, அவர் வந்து ஓய்வு பெற்றவர், பிரிகேடியர் தர அதிகாரி, அவர் வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் வந்து நேற்று திருகோணமலையில் இருக்கிற ஒரு நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்ல போயிருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவரும் இந்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். எதற்காக அவர் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால், நீண்ட காலமாக ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்குது. அது என்ன வழக்கு என்று சொன்னால், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், 2010ஆம் ஆண்டுல ஒரு ஊடகவியலாளர் வந்து கடத்தப்பட்டவர். அவருடைய பேர் வந்து பிரகீத் என்றது. அவர் ஒரு பத்தி எழுத்தாளர் மற்றும் கார்ட்டூன் வரைகிற ஒரு ஓவியர். எனவே அவரை வந்து கடத்தி காணாமல் போக செய்யப்பட்டிருக்கிறது. அவர் உயிரோட இல்லை என்று கூட பல்வேறு செய்திகள் தெரிவிக்குது. எனவே அது சம்பந்தமான வழக்கு வந்து நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்குது. அந்த வழக்கோட சம்பந்தப்பட்ட முக்கியமான சாட்சியை வந்து இந்த முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரி வந்து விரட்டி இருக்கிறார். இப்ப கிட்டடியில் 4-5 நாளைக்கு முதல் வந்து விரட்டி இருக்கிறார். எனவே அந்த விரட்டின குற்றத்துக்காக இப்ப அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அவர் வந்து இப்ப இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரி எல்லாம் இல்லை, அவர் வந்து ஓய்வு பெற்ற இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரி. அவர் பிரிகேடியர் தான், இருந்தாலும் ஓய்வு பெற்றவர். எனவே பழக்க தோஷத்துல வந்து விரட்டி இருப்பார் போல இருக்குது. அதால இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நாட்டில் இருக்கிற கொஞ்சம் பேருக்கு வந்து நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆட்சி மாறி புதுசாக ஒரு அரசாங்கம் வந்திருக்குது. இந்த அரசாங்கம் வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிரானது, இறுக்கமான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வருது. இது எதுவுமே அவைக்கு தெரியாது, அவைக்கு இன்னும் விடியவே இல்லை. அதால வந்து இந்த மாதிரியான சட்டவிரோதமான வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கணும். ஜெயிலுக்குள்ள இருக்கிறவன்ட்ட வந்து காசை பண்ணி கொண்டு வெளியில விடினம், பிறகு சாட்சிகளை வந்து விரட்டினம், இந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கணும். கடைசியில வந்து கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கணும். போன மாதம் 11ஆம் திகதி, மே மாதம் 11ஆம் திகதி கொத்மலை பகுதியில் ஒரு மிகப்பெரிய பேருந்து விபத்து ஒன்று நடந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒட்டுமொத்த இலங்கையை வந்து உலுக்கி போட்ட மிகப்பெரிய பேருந்து விபத்து. 22 பேர் அதில் வந்து கொல்லப்பட்டவே. எனவே அந்த பேருந்து விபத்து நடந்த பிறகு நிறைய தகவல்கள் வந்தது. அந்த விபத்துக்கான காரணம் என்று சொல்லி நிறைய தகவல்கள் வந்தது. ஒன்று வந்து வீதி சரியா இருக்கையில, வீதி வந்து வழுக்கலாக இருந்தது. மற்றது வந்து காலநிலை சரியில்லை, ஒரே புகாராக இருந்தது, சாரதிக்கு வந்து வீதியே தெரியல என்று இன்னும் ஒரு கதை சொல்லப்பட்டது. எதிர்பக்கம் வந்து நிறைய வாகனங்கள் வந்தது, அதால் வந்து அந்த சாரதி வந்து குத்தி பிரேக் அடித்தவர், அதால் பஸ் கவுண்டுன்னு சொல்லி நிறைய கதைகள் சொல்லப்பட்டது. அப்போ வந்து அந்த விபத்து சம்பந்தமாக விசாரணை செய்யறதுக்கு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது தானே. அந்த குழு வந்து இப்போ தன்னுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்குது. அந்த அறிக்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமாக 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 5 விஷயங்களும் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது வந்து அன்றைக்கு காலநிலையில எந்த விதமான பிரச்சனையுமே இல்லையா. காலநிலை வந்து அன்றைக்கு ஓகே தான் இருந்தது. சொல்லப்பட்டது மாதிரி புகாராகவோ வீதியை மறைக்கிற மாதிரியோ எதுவுமே இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது முதலாவது. ரெண்டாவது வந்து ரோட்டு வந்து வழுக்கலாக இருந்தது, ஸ்லிப்பரியாக இருந்தது என்று சொல்லி அப்படி எதுவுமே இல்லையா, ரோட்டும் வந்து சரியாக தான் இருந்திருக்குது. மூன்றாவது வந்து அந்த பஸ்ல வந்து ஏதாவது பழுதுகள் இருந்திருக்கும், தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. அதுவும் இல்லை, பஸ்ஸும் நல்ல கண்டிஷன்லாம் இருந்தது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நாலாவது விஷயம் சொல்லப்பட்டது என்று சொன்னால், டிரைவர் வந்து சில பல ஆல்கஹாலோ ஏதாவது போதைப் பொருளோ பாவிச்சிருக்கலாம் என்று சொல்லி, ஆனால் விசாரணைகளில் தெரிய வந்திருக்குது அவர் எந்த விதமான போதைப் பொருளோ அல்லது ஆல்கஹாலோ பாவிக்கல என்று சொல்லி, அவர் சரியாக தான் இருந்தவர் என்று சொல்லி. அடுத்தது அஞ்சாவது விஷயம் வந்து எதிர்பக்கம் வந்து வாகனங்கள் வந்தது, அதால டிரைவர் வந்து குத்தி பிரேக் அடித்தவர் என்று சொல்லி விசாரணைகளில் தெரிய வந்திருக்குது. அப்படி எதிர்பக்கம் எந்த விதமான வாகனங்களும் வரையில என்று சொல்லி. அப்ப என்னதான் காரணம் விபத்துக்கு என்று சொல்லி நீங்க கேட்பீங்கள். என்ன காரணம் என்று சொன்னா, டிரைவருக்கு வந்த நித்திர தூக்கம் தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன விஷயம் என்று சொன்னா, அன்றைக்கு அந்த பஸ் வந்து இரவு 10 மணிக்கு கதிர்காமத்திலிருந்து வெளிக்கிட்டு 9:30 மணித்தியாலங்கள் பயணம் செய்து குருநாகலைக்கு வரணும். இதுதான் அந்த பயணத்துக்கான நிகழ்ச்சி நிரல்.
ஆனால் இரவு 10 மணிக்கு ஆரம்பித்து 9:30 மணித்தியாலம் வேலை செய்தால் பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பஸ் டிரைவரும் அந்த பஸ்ஸுக்குரிய கிளீனரும் வந்து அன்றைக்கு 11ஆம் தேதி மே மாதம் 11ஆம் தேதி பின்னேரம் 6 மணிக்கே தங்களுடைய கடமையை ஆரம்பிச்சிட்டோமாம். எனவே 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அந்த பஸ்ஸை கொண்டு வேறு எங்கேயாவது போச்சுனோமா அல்லது வேறு பஸ்ஸில் கடமை ஆற்றுச்சுனா என்னவோ தெரியல, 6 மணிக்கு அவையில் கடமைக்கு வந்துட்டோம். எனவே 6 மணிலேருந்து நாங்கள் கணக்கு பார்த்தோம் சொன்னால் கிட்டத்தட்ட 13.5 மணித்தியாலம் வருது தானே. எனவே நீண்ட நேரம் வந்து அவர்கள் ஓய்வில்லாமல் வேலை செய்ததன் காரணமாக டயர்டாகி அதன் காரணமாக நித்திர தூக்கமாகித்தான் இந்த விபத்து நடந்ததுன்னு சொல்லி இந்த அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விபத்து சம்பந்தமாக நிறைய ஊகங்கள் சொல்லப்பட்டது. இருந்த போதிலும் கூட விசாரணை அறிக்கையினுடைய முடிவில் வந்து சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை தூக்கம் அது முதலாவது, ரெண்டாவது வந்து அவர் நீண்ட நேரம் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டார் என்று சொல்லி, எனவே அவரை வந்து நீண்ட நேரம் சேவையில் ஈடுபடுத்தின அந்த அதிகாரிகள் யார், அவருக்கு அந்த ஓர்டரை கொடுத்தது யார், எனவே அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். எப்போவுமே திரும்ப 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 ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றது, நாங்கள் வாகனம் ஓடும் போது எங்களுக்கு கண் மெதுவாக எரிஞ்சாலோ அல்லது நித்திர தூக்கமாக இருந்தாலோ ஒரு பிரச்சனையுமே இல்லை. வாகனத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல பாதுகாப்பாக நிப்பாட்டி போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறதான் சரியான முறையாக இருக்கும். நித்திர தூங்க தூங்க வாகனம் ஓடுறது வந்து அது ஒரு வீரமான செயலோ அல்லது ஒரு பெரிய கெட்டிக்காரத்தனமோ எதுவுமே இல்லை என்றதான் மறக்க முடியாத உண்மை. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். எப்படி என்று சொன்னால், நாளைக்கு வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி காலை 9 மணிக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து சாட்சியம் வழங்கணும் என்று சொல்லி அவருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக என்று சொன்னால், கிட்டடியில் அவர் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அந்த 323 சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் இருக்குத்தானே, அதில் வந்து விடுதலை புலிகளினுடைய ஆயுதங்கள் இருந்தது என்று சொல்லி, தாய்லாந்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட ஆயுதங்கள் தான் அதுக்குள்ளே இருந்தது என்று சொல்லி தனக்கு ஜெர்மனியில் இருந்து அதை சொன்ன என்று சொல்லி டாக்டர் வந்து பாராளுமன்றத்தில் உரையாற்றினவர். அந்த உரை சம்பந்தமாக விசாரிப்பதற்காகத்தான் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைக்காக அழைத்திருக்கிறார்கள். நாளை வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு வந்து சாட்சி சொல்ல சொல்லி அழைத்திருக்கின்றார்கள். அப்ப டாக்டர் வந்து தன்னுடைய முகநூல் எழுதிக்காரன் என்று சொன்னால், தான் வந்து பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி தான் இந்த உரையை ஆற்றினான். எனவே பாராளுமன்ற சிறப்புரிமையை ஆற்றி ஒருவர் உரையாற்றும் போது அதுக்கும் விசாரணையான்னு சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லி ஒரு கேள்வி என்று கேட்டிருக்கிறார். இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்குத்தானே, அந்த சிறப்புரிமைக்குரிய எல்லைகள் என்ன, எதெல்லாம் பேசலாம், எது பேசக்கூடாது, அல்லது எது வரைக்கும் பேசலாம் என்று சொல்லி அதுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா இல்லையா என்னன்னு தெரியல. எனவே இது சம்பந்தமாக திரும்பவும் ஒரு தடவை பாராளுமன்றத்தில் டாக்டர் உரையாற்றுவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்த கிழமை பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான காரசாரமான விவாதங்கள் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் கூட தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து டாக்டர் தவிர்க்கிறது தான் நல்ல என்று நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால், அந்த கண்டெய்னருக்குள்ளே என்ன இருந்தால் எங்களுக்கு என்ன, எங்களுக்கே 1008 பிரச்சனைகள் இருக்குது. ஓம் தானே, எங்கட வடக்கு கிழக்கு பக்கத்தில் 1008 பிரச்சனைகள் இருக்குது. எனவே அவ்வளவு பிரச்சனைகளையும் தலைக்கு மேலே வச்சுக்கொண்டு பிறகு அந்த 323 கண்டெய்னருக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னு சொல்லி ஆய்வு செய்கிறது எங்கட வேலை இல்லை. அதை பார்க்கறதுக்கு அங்கே உதய கம்மன்பில ஆள் இருக்கிறது தானே, அவரே பார்த்துக்கொள்ளட்டும். அவரே சொல்லி பேச்சு வாங்கினாலும் சரிதான், அவரே ஆய்வு செய்து அவரே அறிக்கை விட்டு அவரே சிஐடிக்கு போயிட்டு வாக்குமூலம் கொடுக்கட்டும். நாங்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பார்க்கறது தான் சரியாக இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. எனவே எதிர்காலத்தில் வந்து டாக்டர் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விடுறது நல்லது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த கண்டெய்னர்ஸ் வந்து எக்கேடாவது கெட்டு போட்டும் ஓம் தானே. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருத்தர் ஃபைலையும் தூக்கி கொண்டு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைக்கு போறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க கதைக்கக்குள்ள வந்து சும்மா மின்னி முழங்கி கதைப்பார், வீர கதையெல்லாம் கதைப்பார். ஆனால் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஃபைலை தூக்கி கொண்டு போய்க்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுங்கி கொண்டு போறார். அவருடைய கை கால் உடம்பெல்லாம் நடுங்குற மாதிரி வரையப்பட்டிருக்கிறது. எனவே நடுங்கி நடுங்கி இப்போ குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போறார் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி இந்த முதலாவது கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீதி தேவதை இருக்கிறதா தானே, அவ வந்து அவாவினுடைய கையில் வந்து ஒரு தராசும் ஒரு வாளும் இருக்கும் தானே, அதெல்லாத்தையும் கீழே போட்டுட்டு ஒரு படிக்கட்டில் இருந்தோண்டு தலையில் கை வச்சோண்டு ஐயோன்னு இருந்துட்டு அவரோடத்துல ஓரமாக. அங்கால பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறைச்சாலையில இருந்து ஒருத்தர் வெளியில் ஓடி போறார். அதாவது ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பை வந்து அந்த பேப்பரில் எழுதி கிடக்கு, ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்புன்னு சொல்லி அதை தவறாக பயன்படுத்தி கொண்டு சிறைச்சாலையிலிருந்து எடுக்கிறார் ஓட்டம். அப்போ நீதி தேவதை பார்த்தா இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கொண்டு என்னென்ன நாட்டில் நீதி வழங்குறது, எப்படி கடமைகளை ஒழுங்காக செய்கிறது? அதால் வந்து அவாவே டயர்டாகி வெறுத்து போய் பேசாமல் போய் ஒரு மூலையில் இருந்துட்டா பேசாமல் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.